என்னப்பா கணேசா, குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. காஞ்சி வாசாய் வித்மகே சாந்தஸ்வரூபய தீமஹி தன்னோ சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. ஆதிசங்கரர் விஜயம். சங்கரர் பிறந்ததுக்கு அப்புறமா சிவகுருவோட ஆத்துல ரொம்ப சந்தோஷமாக இருந்தா. எத்தனை தான் சந்தோஷமாக இருந்தாலும் ரெண்டு பேரோட மனசுலையும் கவலையும் வேதனையும் கொஞ்சம் இருந்தது. எப்போ நம்ம செல்வத்தை இழக்க போகிறோமோ அப்படின்னு ரெண்டு பேர் மனசும் கலங்கிட்டு. குழந்தை பிறந்த சந்தோஷத்தில் நீ 100 வருஷம் இருக்கணும் அப்படின்ட்டு ஜாதகர்மா செய்கிற போது சிவகுருவோட நெஞ்சு வலிச்சுது. பூமியை தொட்டு என் குழந்தைக்காக நான் அழாதபடி இருக்கணும்னு மந்திரம் சொல்லும்போது அவரோட நாக்கு தழுதழுத்துது. சங்கரன் வளர ஆரம்பித்தான். சங்கரன் தமிழ் மரபுப்படி விளையாட்டெல்லாம் குழந்தை விளையாட்டெல்லாம் விளையாடிட்டு உலகத்தை பாதுகாக்க வந்த குழந்தை பரமனுக்கு தோஷம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டுன்னு காப்பு போட்டான். மௌனகுருவாக இருக்கிற சங்கரன் அம்மா தாளாட்டுற போது கண்ணை மூடிண்டு தூங்குற மாதிரி பாசாங்கு செய்வான். பாடி முடித்து அவள் எழுந்திருக்கிற போது மொட்டு மொட்டுன்னு முழிச்சுட்டு பார்ப்பான். எழுந்திருந்து உட்காந்துண்டு சப்பானி கொட்டுவான். மறுபடியும் யாரையும் அழுக்காமல் ஆர்வத்தோட முத்தம் கொடுத்து குழந்தைய பாடி தூங்க பண்ணுவான். அதுக்கப்புறமா மறுபடியும் பக்கத்தில் வந்தான்னாக்கா முத்து பல்ல காட்டி சிரிப்பான் குழந்தை. பல்லு முளைச்சி 6 மாதம் 6ஆம் மாதம் பல்லு முளைக்க ஆரம்பிச்சு எடுத்து சாஸ்திரப்படி சாதம் ஊட்டி சந்தோஷப்பட்டான். குழந்தைக்கு விளையாட பொம்மை, ஆயுதம், ஓலைச்சுவடி வச்சா. குழந்தை உதையும் எடுத்துக்கல, ஓலைச்சுவடியை மட்டும்தான் பொறுக்கி எடுத்துட்டுது. அப்புறம் மெதுவாக நட பழகிட்டு மெல்ல மெல்ல காலை அடி எடுத்து வச்சுது. யாரானு வா வான்னு கூப்பிட்டான்னாக்கா மெதுவாக நடந்து போய் மெல்ல மெல்ல அடி எடுத்து வச்சு நடந்து போவான். வானத்தை பார்த்து நிலாவை காட்டுவான் பாலசங்கரன். விஷமக்காரம் பூஜை திரவியங்களெல்லாம் கொட்டி மகிழ்வான். அதை அவள் ரெண்டு பேரும் பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுவாள். குழந்தைக்கு 3 வயசு ஆயிடுத்து. ஊரில் உள்ள குழந்தைகளுக்கெல்லாம் பூஜைக்கு வச்சுருக்கிற பழங்களெல்லாம் அள்ளி அள்ளி கொடுத்து சந்தோஷப்படுவான். 3 வயசு ஆயிடுத்தே தமிழ் மொழியில் அவனுக்கு அப்படியே வெடுக்கு வெடுக்குன்னு தமிழ் மொழி பேசினான். பாரத தேசம் பூரா நல்லது அப்படின்னுத்தானே பிறந்திருக்கான் குழந்தை.
பொதுமொழியாக இருக்கிற சமஸ்கிருதம் அவன் அதோட கவிதை புலமை எல்லாமும் அவனுக்கு தெரிஞ்சுது. ஒரு நாள் அப்பா வெளியூர் போயிருந்தார். சங்கரனுக்கு ஒரே யோஜனை, சுவாமிக்கு நைவேத்தியம் செய்யாமல் எப்படி சாப்பிட்றது நம்ம? அம்மாவுக்கு அசௌரியம், அம்மாவுக்கு முடியல, நமக்கெல்லாம் சாப்பாடு போடுற அன்னபூரணிக்கு நெய்வேத்தியம் செய்யாமல் சாப்பிடக்கூடாது. ஆனால் இந்த பாட்டி ஒரு கிண்ணம் நிறைய பாலை கொண்டு கொடுத்துட்டு போகிறா, என்ன பண்ணுறது? சங்கரன் பால் கிண்ணத்தை எடுத்துட்டு பூஜை ரூமுக்கு போனான். தேவியை பார்த்தான். அம்மா அப்பா சொல்கிற மாதிரியே ஸ்ரீராம் நெய்வேத்தியாமி அப்படின்னு சொல்லி கண்ணை மூடின்னு எடுத்து குழந்தை. அன்னபூரணி மனசுக்குள்ளேயே சிரிச்சுண்டா. சங்கரனோட உயிரிலேயே உறைஞ்சி இருக்கிறவ அவ. அவளும் ஒரு வேடிக்கை செய்யறதா நினச்சா குழந்தைக்கு ஒரு வேடிக்கை காட்டணும்னு சொல்லிட்டுன்னு. குழந்தை கண்ணு திறந்து பார்த்தான் சங்கரன். கண் கலங்கிட்டான். ஏன்? பால் கிண்ணம் காலி, அன்னபூரணி குடிச்சிட்டா பாலை. ஏமாந்து போன இளம் பிஞ்சு மனசு அப்படியே பதறது. சின்ன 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 அந்த உதடெல்லாம் துடிக்கிறது, கண்களில் நீர் தழும்பி உருண்டு ஓடுறது. அழுத கண்ணோட மறுபடியும் கிண்ணத்தை பார்க்குற போது பால் இருந்த கிண்ணம் நிரம்பி தழும்பி தழும்பி நிற்கிற மாதிரி இப்படியே பால் நிற்கிற மாதிரி பால் நின்றுன்னு இருந்தது. தன்னோட இமைகளை கொட்டி கண்ணீரெல்லாம் வடிச்சுண்டான். பின்னாடி அந்த கிண்ணத்தை பார்த்தான். வழிய வழிய பால் இருந்தது. இது என்ன சாதாரண பாலா? இல்லையே, சைத்தன்ய ரசமே அதில் தானே உலகத்துக்கு இருக்குது. உலகத்துக்கே சாப்பாடு போடும் அன்னபூரணி தன்னையே உணவாக கொடுத்தா குழந்தைக்கு. சங்கரன் அன்னபூரணி கொடுத்த பாலை குடித்தான். அடுத்த நிமிஷம் விரகராதி தேவாரம் பாட ஆரம்பித்தான். விரகராதியில் சங்கரர் பகவத்பாதாச்சாரியார் ஆன அப்புறமா ஞானப்பால் அளித்த இந்த சம்பவத்தை மறக்காத தனது சௌந்தரிய லகரியில் தமிழ் குழந்தைக்காக பால் கொடுத்தியே அப்படின்னு பாடியிருக்கார் சௌந்தரிய லகரியில். 3 வயசு சங்கரனுக்கு சௌனம்ங்கிற குடுமி கல்யாணம் பண்ணினா. அந்த குடுமியை தூக்கி முடிஞ்சு விட்டார் அப்பா. அந்த சமயம் 116 வருஷம் நீ நன்னா இருக்கணும் அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணுறப்ப சிவகுருவுக்கு என்னமோ செஞ்சுது. குழந்தைக்கு முன்னாடி நான் போயிடணும், அதுதான் அவரோட பிரார்த்தனை. அவரோட ஆசை பூர்த்தி ஆற நேரமும் வந்தாச்சு. சங்கரனுக்கு 4 வயசு. ஆரியாம்பாளுக்கு உடம்பு சரியில்லை. மறுபடியும் குழந்தைக்கு உபநயனம் பண்ணி குருகுலம் அனுப்பிடலாம் அப்படின்னு நினச்சா. குழந்தைக்கு 5வது வயசு, அவனுக்கு பிரம்மோபதேசம் ஆச்சு. குழந்தைக்கு காயத்ரி உபதேசத்தை சிவகுரு பண்ணலை, சிவகுரு இல்லை, உற்றார் தான் செஞ்சு வச்சா. அனாதை மாதிரி போய் அம்மாவை வந்து நமஸ்காரம் பண்ணினா சங்கரன். இத்தனை கஷ்டம் எதுக்கு அவருக்கு? ஆனாலும் வாழ்க்கைன்னா என்ன, அதில் என்ன துயரம் இருக்குது, அதை காட்ட வேண்டாமா லோகத்துக்கு? அம்மாவை பிரிஞ்சு குருகுலவாசம் தொடங்கினான் சங்கரன். மற்றது அடுத்த வாரம் பார்க்கலாம்.